என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க நண்பர்களை சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? புதிய அறிவிப்பு 8/12/2025 ஒரு புதிய செய்தியை வந்து நான் கேட்டேன்னு சொன்னாக்கா, தமிழ்நாடு அரசிடமிருந்து வந்த ஒரு முக்கியமான செய்தியை அமைச்சர் பெருமக்கள்கிட்ட இருந்து நான் கேட்டு வாங்கினேன். அந்த செய்தியை பார்த்தீங்கன்னாக்கா, மகளிர் உரிமை தொகையை வந்து 2025 இந்த 12வது மாசம் 15ஆம் தேதியிலேருந்து கொடுக்க போறதாகவும் ஒரு செய்தி வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறம் வந்து 1500 ரூபாயை வழங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய செய்திகள் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம பொங்கல் பரிசு வந்து 5000 ரூபாய் கொடுக்கறதுக்கான பிரகாசமான எதிர்கால திட்டங்களை வந்து வகுத்திருக்கிறாரு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாரு. யாருக்கெல்லாம் அந்த பொங்கல் பரிசு கிடைக்காதுங்க கூடிய வைத்தறிச்சலான ஒரு ஆப்பு வச்ச செய்தியை தான் இந்த வீடியோல வந்து நான் வருத்தத்தோட தெரிவிக்க போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொந்த பந்தங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து டிடி சேனல் ஓபன் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க டவுட்டை, உங்களுடைய ஷேரிங், உங்களுடைய ஹாப்பியை கமெண்ட்ஸ் எல்லாம் தெரிவிங்க. pongal parisu 2025 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த டாபிக்ல இப்ப நான் 25ல ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா பொங்கல் நடக்க போறது என்னவோ ஜனவரி மாசம் 15ஆம் தேதி நம்ம தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை அனைத்து மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த பொங்கல் பரிசு தொகையை வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்குது. 5000 ரூபாயை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஒரு செக் என்ன வச்சிருக்காங்கனாக்கா, அதாவது அவங்களுடைய IAS அதிகாரிகள்லாம் வந்து மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. 9ஆம் தேதி மீட்டிங் போட்டிருக்காங்க. 9/12/2025 என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது எல்லாருக்கும் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. அரசு ஊழியர்களுக்கு வந்து நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, அகவிலைப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், போனஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் சொல்ல போனாக்கா அவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் கொடுக்குறோம். அதனால வந்து மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு இதை நம்ம கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய செய்திகள் வந்திருக்குது. அதுல ஒரு உதாரணமா காவல்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள், போக்குவரத்து துறை ஊழியர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த பொங்கல் பரிசு கொடுக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம சீனி கார்டு வாங்குறாங்க, அரிசி வாங்குறாங்க, அரிசி கார்டு இல்லாம ஜீனிக்கு வாங்குறாங்க, VIP card வச்சிருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த பணம் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய செய்தி பரவிட்டு இருக்கிறதுனால மக்கள் மனசுல ஒரு பயம் வந்துருச்சு, ஒரு கலக்கம் வந்துருச்சு, வைத்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, திமுக அரசு இந்த ஃபைனலான ஒரு இயர்ல தேர்தல் வரப்போகக்கூடிய சூழ்நிலையில அனைவருக்குமே, ஆசிரியர் பெருமக்கள் மட்டும் இல்ல, காவல்துறை அதிகாரிகள் மட்டும் இல்ல, மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கும் யாருக்கும் பாரபட்சம் இல்லாம எல்லாருக்குமே கொடுத்தா கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு 1000 ரூபாய் குறைச்சிக்கிட்டு 4000 ரூபாய் கொடுங்க, இன்னொரு 1000 ரூபாய் குறைச்சிட்டு 3000 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆசிரியர் அரசு ஊழியர்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கிற அடிப்படையில டிடி சேனல் சொந்தங்களுக்கும் அப்படிதான் நான் எதிர்பார்க்கிறேன். அவங்களும் என்கிட்ட அதை மாதிரி தான் சொல்றாங்க. கிடைச்சா எல்லாருக்கும் கிடைக்கணும், இலங்கை தமிழர்கள் எல்லாருமே கிடைக்கணும். தமிழர் திருநாள்னாக்கா தமிழ்நாட்டுல கொடுக்கக்கூடிய இது ஒரு பண்டிகை, நம்மளுடைய வீட்டு பண்டிகை, நம்மளுடைய நாட்டு பண்டிகை, நம்மளுடைய இனத்தின் பண்டிகை. இதுக்கு வந்து பாரபட்சம் காட்டக்கூடாது தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து அரசு ஊழியர்களை புறக்கணிக்காம ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரேஷன் கார்டு யாரெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்குதோ, சீனி கார்டு, அரிசி கார்டு, ஓஏபி கார்டு, விஏபி கார்டுன்னு பார்க்கலாம். விஏபி கார்டுக்கு வேணாக்கா அவங்க மனம் வந்து வேண்டாம்னு சொன்னாங்க ஒரு கட்டத்துல, ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? 2021ல எனக்கு வந்து இந்த உதவித்தொகை எனக்கு வேணாம், பரிசு பொருள் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அவங்களா வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க, எழுதியும் கொடுத்துட்டாங்க. அது மாதிரி கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா கொடுக்கறத வந்து ஒரு எல்லா வீட்டுக்கும் எல்லார் கையிலையும் கொடுக்கணும். யார் வேண்டாம்னு சொல்றாங்களோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா என் கொடுத்துட்டு ஒரு வீட்டுக்கு வந்து இல்லைன்னு சொல்றது வந்து அது மிகப்பெரிய இஷ்யூவை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் நினைக்கிறத தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். தமிழ்நாடு அரசுடைய அந்த செலிப்ரேஷனை வந்து தமிழ்நாடு மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சு நம்ம வந்து தமிழ்நாடு அரசோட ஒன்றிணைஞ்சு இந்த பரிசு பொருளை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆசை. அது மட்டும் இல்லாம 18 வகையான மளிகை பொருட்கள் கொடுக்க போறதாகவும் செய்திகள் வந்திருக்கு. செங்கரும்பு கொடுக்க போறதாகவும், இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து, மண்பானை, இதெல்லாம் வந்து அவங்க தமிழ்நாடு அரசுடைய திட்டத்துல இருக்குது. அதுக்கான ஒரு டீம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பணம் அமௌண்ட் எவ்வளவு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இலவச பரிசு பொருட்களை கொடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் போயிட்டு இருக்கிற அடிப்படையில நல்ல செய்தி நமக்கு காதுல வந்த உடனே உங்ககிட்ட நான் தெரியப்படுத்துறேன். கண்டிப்பா நம்மளுடைய ஒத்துழைப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு செய்ய வேண்டியதை மக்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் அப்படிங்கிறத அன்போடு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையா வச்சு என்னுடைய உரையை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.